அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சமீபத்தில் நடந்த ஒரு ப்ரோக்ராமு. ஸோ அந்த ப்ரோக்ராமில் எல்லா டீச்சர்ஸும் மகிழ்ச்சியாக அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு ஃபோட்டோக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதே மாதிரி இதே தருணம் கூடிய விரைவில் பிஜிடிஆர்பி, நீங்கள் யாரெல்லாம் பிஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கீங்களோ இதே அதில் இதே மாதிரி உங்களுக்கும் ஃபங்க்ஷன் வச்சு இதே மாரி நமக்கும் கண்டிப்பாக போஸ்டிங் கொடுக்கறதுக்கு மிக மிக விரைவில் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதனால் எல்லாரும் தங்களுடைய ப்ரிப்பரேஷனை வீரியமாக பண்ணுங்கள். ஸோ யாரும் அலட்சியமாக நினச்சிக்காதீங்க. ஸோ போஸ்டிங் போட மாட்டாங்க, எக்ஸாம் தள்ளி வைப்பாங்க, ஸோ நடந்த எக்ஸாமுக்கே இன்னும் போஸ்டிங் போடலை அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நெகட்டிவிட்டி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க. எக்ஸாம் டஃப்பாக வரும், எக்ஸாம் கேன்சல் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் அந்த மாதிரி நெகட்டிவிட்டி நம்ம பரப்புவாங்க. ஏன் நம்மளுடைய கூட இருக்கிற நண்பர்களே அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் காதில் கவனிக்காமல் நம்மளுடைய வேலை என்ன, நம்மளுடைய ப்ரிப்பரேஷன், நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்ருக்கோம், இன்னைக்கு நம்ம பிளான் போட்டது நடந்துச்சா, இன்றைக்கி நம்ம பிளான் போட்டிருக்கோமே அதை முடித்தோமா, யூனிட் வைஸாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோமா, எம்சிக்யூஸை நம்ம ப்ரிப்பேர் பண்ணோமா, எக்ஸாம் எழுதி பாப் பார்த்தோமா, ஸோ மார்க் டெஸ்ட் எழுதி பார்த்தோமா அப்படின்னு சொல்லி அதே நினைப்பில் நம்ம எக்ஸாம் வரைக்கும் நம்ம இருக்கணும். ஸோ நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறது, நம்ம படிக்கிறது நமக்கு ஞாபகம் இருக்கா, முன்னாடி படித்த யூனிட்டு மறுபடியும் நம்ம ரிவைஸ் பண்ணால் நம்மளுடைய மனசில் இருக்கா, இல்லை மறந்து போகுதா? ஸோ அப்போ மறந்து போகுதுன்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம மறுபடியும் ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதே நிலமையில நம்ம இருக்கணும் தவிர வேறு எதுவுமே நம்ம சிந்திக்கக்கூடாது. எக்ஸாம் வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா, நம்ம இந்த எக்ஸாமில் ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி எதுவுமே நம்ம அதை பற்றி சிந்திக்கவே கூடாது. ஸோ யாருக்கெல்லாம் economics notes, so economics material பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ப்ரிப்பரேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது எதுனா மெட்டீரியல்ஸ் தான். ஸோ நம்மக்கிட்ட தரமான மெட்டீரியல்ஸ் இருந்தால் நம்ம நல்லபடியாக நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணி நம்மள நல்லபடியாக நம்ம என்ன பண்ணலாம், பாஸ் பண்ணி நம்மளும் இந்த மாதிரி மகிழ்ச்சியை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கலாம். அப்போ ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன முக்கியமோ மெட்டீரியல் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ அந்த மெட்டீரியலை நம்ம கரெக்டாக வாங்கி வச்சுருக்கோமா? இப்போ பாருங்கன்னா நிறைய அகாடமியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இருபதாயிரம் ரூபாய், இருபத்தஞ்சு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். என்னுடைய சில நண்பர்களே நான் பேசினேன், அதர் சப்ஜெக்ட் எக்கனாமிக்ஸ் இருந்தால் நானே அவங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவேன். வேறு சப்ஜெக்டில் இருக்க நண்பர்கள்லாம் பேசி அவங்களாம் ரொம்ப கவலைப்படுறாங்க. முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டேன் சார், நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கள் சார், அந்த மெட்டீரியல் கரெக்டாக இருக்கா, இல்லை இந்த மெட்டீரியல் படித்தா நமக்கு போஸ்டிங் கன்ஃபார்மா அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ அதேமாரி மெட்டீரியல் யாருக்கெல்லாம் எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ, ஏன்னா இந்த இந்த வாட்டி என்னால் என்னுடைய சப்ஜெக்ட் எக்கனாமிக்ஸ் மட்டும்தான் என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா இந்த காணொலி பார்த்தீங்கன்னா, இந்த யூடியூப் பார்த்தீங்கன்னா நான் இப்போ சமீபத்தில் தான் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் டக்குன்னு பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. அதுக்கப்புறமா நம்மளால் அதை நோட்ஸு ப்ரிப்பரேஷன் பண்ண முடியல. ஸோ அதனால் இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கிற எக்கனாமிக்ஸ் நோட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். த தரமான ஒரு நோட்ஸ் இருக்குது. யூனிட் ஒன்லேருந்து யூனிட் டென் வரைக்கும் தரமான நோட்ஸ் இருக்குது. யூனிட் வைஸாக நமக்கு என்னென்ன நம்ம ஈஸியாக புரிகிற மாதிரி நோட்ஸ் இருக்குது. ஆனால் இங்கிலீஷ் மீடியத்தில் மட்டும்தான் இருக்குது. ஸோ தமிழ் மீடியம் நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் இது பண்ணாதீங்க. இங்கிலீஷ் மீடியமில் மட்டும்தான் இருக்குது. இங்கிலீஷ் மீடியத்தில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நானும் தமிழ் மீடியம் தான், ஆனால் நான் இங்கிலீஷ் மீடியத்தில் ப்ரிப்பேர் பண்ணி தான் வேலையை வாங்கினேன். ஸோ அதனால் இங்கிலீஷில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா தமிழில் நமக்கு அவ்வளோவா நமக்கு மெட்டீரியல்ஸ் கிடைக்காது. தமிழில் அவ்வளோவா நமக்கு என்ன பண்ணோன்னா அந்த கரெக்டான ஒரு புத்தகத்தை நம்மளால் இயக்க முடியாது. எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆத்தர்ஸ் எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஆத்தர்ஸ் தான். அந்த இன்டர்நேஷ்னல் ஆத்தர்ஸ் புக்ஸை தான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம யூஜி பிஜியில் படிச்சிருப்போம். ஆனால் அது தெளிவாக இருக்காது. ஸோ அதனால் நம்ம இங்கிலீஷில் படிப்பது தான் நமக்கு சிறந்தது. அப்போ தான் நம்மளால் போஸ்டிங் வாங்க முடியும். ஏன்னா இது காம்படிஷன் எக்ஸாம். அப்போ காம்படிஷன் எக்ஸாமுக்கு நம்மளுடைய ஒரு திறன் நமக்கு அதிகமாக நம்மளுடைய திறனை நம்ம பயன்படுத்தினா மட்டும்தான் நம்மளால் வேலை வாங்க முடியும். தவிர சும்மா நம்ம படித்ததே அப்படியே படிச்சுட்டு இருந்தோம்னா வேலை வாங்க முடியாது. ஸோ அதனால் எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல், ஜிகே மெட்டீரியல், இப்போ பத்து யூனிட்க்கு உண்டான ஜிகே மெட்டீரியல் எம்சிக்யூஸ், அது ரிலேட்டடான எம்சிக்யூஸ் இருக்குது. அதை நீங்கள் என்ன பண்ணலான்னா வாங்கிக்கலாம். ஜஸ்ட் நைன்டி நைன் மட்டும்தான். ஃப்ரீ எஜுகேஷன் சைக்காலஜி தமிழ் மீடியத்தில் இருக்குது. ஃப்ரீ எஜுகேஷன் சைக்காலஜி அதை நான் ப்ரிப்பேர் பண்ண மெட்டீரியல். இப்போ என்னுடைய ஓன் ப்ரிஃபரன்ஸ்க்காக நான் ப்ரிப்பேர் பண்ண மெட்டீரியல். நீங்கள் ஃப்ரீ எஜுகேஷன் சைக்காலஜி நீங்கள் அதுவும் வாங்கி நீங்கள் என்ன பண்ணலான்னா பயன்படுத்திக்கலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் எம்சிக்யூஸ் பார்த்தீங்கன்னா அதில் ஒன் லைன் கொஸ்டின்ஸ் மாதிரி எயிட் ஹண்ட்ரட் எம்சிக்யூஸ் அதில் இருக்குது. அதை வச்சு நீங்கள் நல்லபடியாக ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஜிகே மெட்டீரியல்ஸ் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் வாங்கிக்கலாம். அப்போ ஜிகே மெட்டீரியல்ஸ் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஸோ ஜிகே மாடல் கொஸ்டின்னு, அதுக்கப்புறம் ஜிகேல பார்த்தீங்கன்னா history, history of Tamil Nadu, history of India, அதுக்கப்புறம் இது எல்லாமே நம்மளுடைய எக்கனாமிக்ஸ் உடைய கொஸ்டின்ஸ் எல்லாமே எக்கனாமிக்ஸ் உடைய யூனிட் வைஸாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஜிகே பார்த்தீங்கன்னா G K history of Tamil Nadu, history of psychology, அதுக்கப்புறம் ஜாகிரஃபி, அதுக்கப்புறம் இந்தியன் பாலிட்டி, அதுக்கப்புறமா இந்தியன் எக்கனாமி, அதுக்கப்புறம் டாப் இந்திய ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்தியாவுடைய மோஸ்ட் எம்சிக்யூஸு, அதுக்கப்புறம் மென்டல் அபிலிட்டி, மென்டல் அபிலிட்டியுடைய ஜிகே, அதை அதற்கு நீங்கள் ஈஸியாக நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா மென்டல் அபிலிட்டியுடைய ஜிகே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு இது யூனிட் வைஸாக நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ யூனிட் வைஸாக யாருக்கெல்லாம் இப்போது இது தேவைப்படுதோ நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ மென்டல் அபிலிட்டியோடைய டாபிக்ஸ், ஸோ ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ் இருக்குது, டாபிக்ஸ் இருக்குது. ஸோ இதுவும் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே ப்ராக்டிஸ் கொஸ்டின் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பயன்படுத்தும். ஸோ அதுக்கப்புறம் இதோடைய கீழே நோட்ஸ் நோட்ஸ் கொடுத்துருக்கோம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னால் என்ன, இதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, இன்ட்ரெஸ்ட்னா என்ன, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா என்ன அப்படின்னு சொல்லி, ப்ராப்ளம் சால்விங்னா என்ன, ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி நோட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நோட்ஸை வச்சு கூட நம்ம படிச்சுக்கலாம். இது மென்டல் அபிலிட்டிக்கு. ஸோ மற்றது எல்லாமே எம்சிக்யூஸ் வைஸாக கொடுத்துருக்கோம். இப்போது உதாரணத்துக்கு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது. ஸோ இது முக்கியமான கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு. ஏன்னா இப்போ கரண்ட்டாக இருக்கிறனால இது எக்ஸாம்பிள் கேட்குறாங்க கேட்பாங்க. இதோடைய எக்ஸ்ப்ளனேஷன், இதோடைய அப்ரிவேஷன். ஸோ அதேமாரி அதேமாரி geography, history, so Tamil Nadu, history of Tamil Nadu. So இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ வெறும் நைன்ட்டி நைன் தான். நம்ம இது ஃப்ரீயாகவே கொடுக்கலாம். பட் நீங்கள் ஃப்ரீயாக கொடுத்தா அலட்சியமே ஏற்று ஏற்றுப்பீங்கன்னு சொல்லி தான் இது history of Tamil Nadu, history of தமிழ்நாடுடைய MCQ questions பார்த்தீங்கன்னா வித் ஆன்சரோடு இருக்குது. ஸோ இதுவும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு நைன்ட்டி நைன் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டாபிக் வைஸாக நம்ம பிரித்து பிரித்து நம்ம கொடுத்துருக்கோம். நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும், செவன்ட்டி பேஜஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணாலும் நமக்கு போதுமானது. ஸோ ஓரளவுக்கு நம்ம கண்டிப்பாக போஸ்டிங்கை வாங்கிக்கலாம். ஸோ ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி நல்லா படித்து நீங்களும் போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் நாம் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனல் மூலியமாக நம்ம உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணிகிட்ருக்க அது காரணமே அதுதான். ஸோ நீங்களும் இந்த மாதிரி பிஜிடிஆர்பி பாஸ் பண்ணி போஸ்டிங் வாங்கி அப்பாயின்மெண்ட் ஆர்டரோடு நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக நிற்கிறோம். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.